இது ஒரு உதாரண ஜாதகம். இது இந்த வருஷத்தில் இந்த ஜாதகத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த வருஷத்தில் ஒரு உதாரணத்துக்கு 1980, இப்போ 79 கூட வச்சுக்கலாம். 79க்கு இன்னொரு ஜாதகம் நான் போடுறேன். இப்போ 1980 பிறந்த தேதி இது எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த ஒரு வருஷத்தில் பிறந்தாலே இந்த ஒரு முக்கியமான வருட கிரகங்கள் 3 கிரகங்கள் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கணிப்புகள் இருக்குதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் அந்த உதாரண ஜாதகத்தை எடுத்துருவோம்.
ம். ஓகே.
1980 பிறந்த ஜாதகம். இவங்க வந்து 11:50 பிறந்திருக்கிறாங்க
ம். ஓகே.
காலையில். இவங்க பிறந்த ஊர் மதுரை.
மதுரை. ஓகே.
11:50 AM. ஒரு சனி, ராகுமாந்தி, சூரியன், புதன், சுக்கிரன்.
நான் தனிப்பட்ட முறையில் வந்து கன்சல்ட் பண்ணணும், என்னோட ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள். திருமணமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் போர்டில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து லிங்க்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ மீன்ஸ் நம்பரோட இது உங்களுக்கு வந்துடும், வாட்ஸ்அப் லிங்க்கு. நீங்கள் அதுலேயுமே போய் வாட்ஸ்அப்பில் வந்து சேட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ போர்டில் இருக்க நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, கால் பண்ணுங்கள்.
சுக்கிரன், ரோகிணி.
ம்.
இந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முழுக்க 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 இந்த ஜாதகங்களில் இப்போ இங்கே கூட சந்திரன் கூட மாந்தியம் இருக்குது. ஓகே, இது ஒரு ஜாதகங்க. இப்போ இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எப்படிலாம் இருந்திருப்பாங்க, இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்களுக்கு வந்து இந்த 3 கிரகம் என்ன செய்யுது, இவங்க வந்து எந்த நிலைமையில இருந்து இன்றைக்கி என்ன லெவலுக்கு வந்திருக்காங்க, இவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உச்சகட்டத்துக்கு இவங்களுடைய வாழ்க்கையை மாற்றுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இது ஒரு ஜாதகத்தில் 1 5 9 அப்படின்னு சொல்லுவோம். ஒரு உதாரணமாக 1ன்னா லக்னம், 5னா பாட்டன் வழி பூர்வீகம், 9 9னா தந்தைன்னு சொல்லுவோம். இது வந்து நார்மலாக சொல்லக்கூடிய 1 5 9. இந்த இடத்துல என்ன சொல்கிறோன்னா, தந்தை மட்டுமல்ல, புகழ் 9ஆம் பாவம் தான், பதவி 9ஆம் பாவம் தான், இடம் விட்டு இடம் பெயர்றதும் உங்களுக்கு 9ஆம் பாவம் தான். அதுக்கடுத்து 5ஆம் பாவம் முன்னோர்களுடைய ஆசி. அது மட்டும் இல்லாமல் அந்த 5ஆம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு குழந்தையை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ இது ஒரு ஜாதகமாக வச்சாச்சு நம்ம இது ஒரு ஜாதகம்னு வச்சுக்கலாம். 1980ல் பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு வந்து நம்ம இந்த லக்னாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி லக்னம், லக்னாதிபதி புதன், புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். லக்னாதிபதி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், ஆனால் ஆட்சி பெற்று இருக்கார் அப்படின்னு சொல்கிறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது 5ஆம் அதிபதி சனி உத்தர நட்சத்திரம், லக்னத்துக்கு 12 கூடிய விரையாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறோம். லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியான விரையாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதுக்கடுத்து கொஞ்சம் வேணால் ஒரு பாயிண்ட் தள்ளிக்கங்க. ஓகே. அதுக்கடுத்து லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி, அந்த 9ஆம் அதிபதியும் பாருங்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்காங்க சுக்கிரன். அப்போ இந்த லக்னத்துக்கு அந்த சந்திரன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குரு பாதகாதிபதி, சந்திரனும் பாதகாதிபதி. அப்படி வரும்போது உங்களுடைய லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வேறு சுப ஏதாவது நட்சத்திரத்தில் தான் இருக்கான்னா அப்படி எதுவும் இந்த 3 கிரகம் வலுவாக இல்லை. ஆனால் நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா சார் லக்னாதிபதி லக்னத்துக்கு 10ல் இருக்கார் அப்படின்னா சொந்தமாக தொழில் செய்வாங்க, நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது பொதுவான பலன். லக்னாதிபதி 10ல் இருக்கார், தொழில் செய்வாங்க, அந்த தொழில் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, இம்ப்ரூவ்மெண்ட்டை தருமா அப்படிங்கிறது அது நிற்கக்கூடிய நட்சத்திரம் தான் வேலை செய்யும். அதுக்கடுத்து இவங்க அந்த தொழிலால் சுக்கிரன் தான் டெய்லி இன்கம்னு சொல்கிறோம். அந்த இன்கம் இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். இது வந்து ஒரு
ஆண் ஜாதகம்.
ஆண் ஜாதகம். சரிங்களா? இப்போ இந்த ஆண் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முழுக்க முழுக்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலியில் ரொம்ப இந்த ஜாதகர் கஷ்டப்படுறாரு, மிகுந்த கஷ்டப்படுறாரு. ஏன் சார் லக்னாதிபதி 10ல் வலுத்திருந்து 9ஆம் தேதி நல்லா இருந்து சுக்கிரன் ஆட்சியாக இருந்து ஏன் சார் அவங்க கஷ்டப்படுறாங்க? அப்போ சொல்கிறாங்க, அவனுடைய பூர்வீகத்தை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பூர்வீகம் யார்? பாட்டன் பாட்டியை பாரு. பாட்டன் பாட்டி ஸ்தானத்தில் கேது, அந்த ஸ்தானாதிபதி 12க்கு போய் மறைஞ்சிட்டாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் சூரியனோட வீட்டில், பகை கிரகத்தோட வீட்டில், பகை கிரகமான சூரியனுடைய உத்தர நட்சத்திரத்திலே இருக்கார். பகை கிரகமான சூரியனுடைய உத்தர நட்சத்திரத்திலே இருக்கார். அப்படி இருக்கும்போது பூர்வீகம் ஜாதகருக்கு பகை அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ இவர் மதுரையில் பிறந்து இப்போ மதுரையில் இல்லை, மதுரையிலேருந்து இவர் சேலத்துக்கு வந்துட்டார். இவர் பிறந்த ஒரு மதுரை, இவர் இப்போ மதுரையில் இல்லை, மதுரையிலேருந்து சேலத்துக்கு வந்துட்டார். சரிங்களா? அப்போ சேலத்துக்கு வந்தோடனே இவர் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 12ஆம் அதிபதியோடைய நட்சத்திரத்தில் வாங்கினதால விரயங்கள். அப்போ அது 5ஆம் அதிபதி போய் நட்சத்திரம் வாங்கினதுனால முழுக்க முழுக்க இவங்க நிறைய விரயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஊரை விட்டு வெளியே வந்ததுனால பெரிய லெவல் விரயம் இல்லை. அப்படி இல்லாட்டி இந்த ஜாதகருக்கு ஒரு வயிற்றில் ஒரு ஆப்ரேஷனும் அதுக்கடுத்து காலில் ஒரு ஆப்ரேஷனும் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அதுலேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. அதுக்கடுத்து இந்த 5ஆம் அதிபதி போய் உத்தர நட்சத்திரத்தில் நிற்கிது. அப்போ 5ஆம் பாவங்கிறது நம்ம பாட்டன் மட்டுமல்ல குழந்தையும் எடுத்துக்கலாம்னு சொன்னோம். அப்போ அந்த குழந்தை எப்படி சார் இருக்கும், இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இந்த லக்னாதிபதி போய் புதன் புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால இவங்க பணத்தின் மீது பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. பணம் காசு நிறையா வேணும்னு ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. இவங்க அதிகமாக ஜீவசமாதி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அந்த புதன் போய் புனர்பூசம் சொல்லக்கூடிய குரு அது பாதகாதிபதி இருக்கிறதுனால பெரும்பாலும் வந்து இவங்க செய்கிற பூஜை புனஸ்காரங்கள் இவங்க வழிபாடு பண்ணுறது அதுலேயே நிறையா அந்த தெய்வத்துக்கு எந்த தெய்வத்துக்கு என்ன மாதிரியான பூஜை பண்ணுவோம் அதுக்கு மாற்றி பண்ணி நிறையா தொந்தரவுகளை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். காற்று ராசியில் லக்னாதிபதி போய் இருக்கும்போது பெரும்பாலும் ஜாதகர் ஒரு இடத்துல இருந்து தொழில் செய்ய முடியாது. அப்போ இவங்க வெவ்வேறு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கணும். அப்போ இவங்க போகிற இடம் போகாமல் மலை சார்ந்த பகுதியாக இருக்கணும். இப்போ லக்னாதிபதி போய் 10ல் இருக்குது. இப்போ அப்போ 10ஆம் பாவ தொழில் அது ஜாதகர். அப்போ ஜாதகர் போய் செய்யும்போது அது 10ஆம் பாவம் மலை ராசியாக இருக்கிறதுனால அது புதனுடைய வீடாக இருக்கிறதுனால ஒரு உதாரணத்துக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா திரு அண்ணாமலை, சரிங்களா? அதனால் திருவண்ணாமலை, மருதமலை, சரிங்களா? இப்போ திருச்சி மலைக்கோட்டை, இந்த மாதிரி நீங்கள் நிறையா மலைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ பெரும்பாலும் வந்து பச்சை மலை, ஏன்னா புதன் வந்து மிதுன ராசியில் இருக்கிறனால புதன் மிதுனத்தில் இருக்கும்போது இந்த மிதுன ராசி தன்மை பச்சைன்னு சொல்லியிருக்கேன். அப்போ பச்சை மலை, அதே இடத்துல வந்து இந்த இடத்துல பவளமலைக்கு போகக்கூடாது, பச்சை மலைக்கு போகலாம். ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது, அங்கே போகலாம். அது மாதிரி வந்து நிறைய அந்த மாதிரி மலை சார்ந்த பகுதிகளுக்கு அதிகமாக போய் அங்கே குடியிருக்கிறாங்க, அங்கே தொழில் செய்கிறாங்கன்னா இவங்களுடைய தொழில் வளம் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக கொண்டு போய் விடும்.
ம்.
அப்படி இல்லாமல் இவங்க வேறு இடத்துல போய் இருக்கும்போது பெரிய பாதிப்பை வரும். சரி, இவங்க எப்போ சார் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 24 வயசு வரையும் இவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. 24க்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10 வயசுனா 34 வயசு. அப்போ 34 வயசு வரும்போது தான் இந்த ஜாதகர் ஒரு சொந்தமாக தொழில் பண்ணி கொஞ்சம் வருமானம் பண்ணி கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட 48 வயசு அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான நிலைமைக்கு வந்திருப்பாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கடுத்து முன்னுக்கு வந்த ஜாதகம். அந்த ஜாதகம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து அப்படியே இருக்குமா அப்படின்னா அப்படியே இருக்காது. அந்த ஜாதகம் திரும்பி கஷ்டப்படும் நிலைக்கு தள்ளவும் படலாம். ஏன் சார் அப்படின்னு சொல்கிறீங்க? கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லக்னத்துக்கு 1, 5, 9 கூடையவங்க போகாமே பாதகாதிபதியோட நட்சத்திர சாரம் வாங்கியதுனால பெரும்பாலும் இவங்க ரொம்ப கஷ்டமான நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த தள்ளப்படுறதுக்கு கோச்சார கிரகங்களுமே முக்கிய காரணம்.
ஓகே. இப்போ யாராவது வந்து லைவ் ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் ஆயிருந்தீங்கன்னா பேக் போயிட்டு நீங்கள் பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயம் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படியே இருக்க இவங்க மலை சார்ந்த பகுதிகளில் கம்பல்சரி இவங்க தொழில் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இப்படி இருக்க இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை அப்படின்னு சொல்லும்போது லக்னத்துக்கு 5ஆம் பாவம் தானே முதல் குழந்தை. அப்போ 5ஆம் பாவமாக எடுத்துட்டோம். அப்போ 5ஆம் பாவாதிபதி யார்? சனி. அந்த சனி போய் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரு? உத்தர நட்சத்திரத்தில். 5ஆம் பாவாதிபதி 12க்கு போயிடுச்சு. அப்படி 12க்கு போகும்போது குருவும் 12ல் மறைஞ்சதுன்னா இந்த ஜாதகத்திற்கு குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளால் நன்மை உண்டா அப்படின்னா நன்மை இல்லை. சரி, அந்த குழந்தைக்கான பாவத்தை ஏதாவது குரு பார்வை இருக்கா இல்லை சுபகிரகம் பார்க்குதான்னா சந்திரன் மட்டும் ஆட்சி பெற்று பார்க்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் கூட ராகுன்னு சொல்லக்கூடிய பாம்பு விஷ கிரகத்தை கூட சந்திரன் பார்க்குது. அங்கே மாந்தியும் இருக்குது. அப்போ வந்து அந்த பாவத்தை எந்த கிரகமும் பார்க்கல. அந்த பாவ அதிபதியை யாராவது பார்க்குறாங்களா? அவங்களும் பார்க்கல. அப்போ அப்படி இருக்கக்கூடிய தன்மையில் பெரும்பாலும் இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதான் இது சொல்ல வருது. அப்போ இந்த ஜாதகருடைய குழந்தை கண்டிப்பாக கஷ்டப்படும். எப்படி சார் கஷ்டப்படும்? இப்போ 1980ன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இவங்களுடைய வயசு இப்போ ஒரு 44, 45 வயசு ஆயிடுச்சு இல்லைங்களா? அப்போ குழந்தைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 20 வயசுக்கு மேலே இருக்கும் இல்லையா கம்பல்சரி.
ம்.
அப்போ இவங்களுடைய வயசு ஒரு 20 வயசுக்கு மேலே இருக்கும்னு வச்சுக்கலாம். அப்போ ஐந்தாம் அதிபதி போய் 12ல் மறைஞ்சிருக்கிறதுனால இந்த குழந்தை பெரும்பாலும் புகழ் அடையாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் 1. அதுக்கடுத்து இந்த பாவத்துக்கு ஐந்தாம் அதிபதி போய் 12ல் இருக்குது. அந்த பாவத்துக்கு ஆறாம் பாவம் தான் வேலை. அந்த ஆறாம் பாவத்தில் கேது இருக்கிறதுனால வேலைக்கு போகிறதுக்கு காரணங்கள் நிறைய சொல்லுவாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க. ஒன்று, இவங்க 12ல் மறைஞ்சு அது சூரியனோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால பெரும்பாலும் நான் சொல்கிறேன், யாரும் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, கிருத்திகை உத்திரம் உத்திராடம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் ஒரு ஜாதகர் இருந்தால், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது ஐந்தாம் அதிபதி இருந்தால் குழந்தை, ஏழாம் அதிபதி இருந்தால் மனைவி, ஒன்பதாம் அதிபதி இருந்தால் தந்தை, சரிங்களா? இவங்க எல்லாமே சுயநலவாதிகளாக இருப்பாங்க, செல்ஃபிஷ், சரிங்களா? அதில் எந்த வித ஒரு துளி மாற்றம் இல்லை. ஆனால் கேட்டால் நான் பொது நலம்தான்னு சொல்லுவாங்க. செயல்பாடு நெருங்கி பழகினா மட்டும்தான் தெரியும், அந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. அப்போது இந்த ஐந்தாம் அதிபதி போய் உத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த குழந்தை எப்படி இருக்கும்? சுயநலவாதியாக இருக்கும், வேலைக்கு போகாது. இந்த குழந்தையோடைய வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு நம்ம என்ன சொல்லணும்னா பிடிவாதம், தான் நினச்சதை சாதிக்கிறது, அதுக்காக எவ்வளோ காலம் வேணாலும் வெயிட் பண்ணுறது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு கம்பல்சரி வந்து வேகம், உடனே நான் நினச்சதை உடனே செய்யணும், தாமதமாக செஞ்சால் கோபம் வந்துடும். ஏன் உன்ட்ட தான் இருக்குல்ல, செய்ய வேண்டியதானே. அப்போது இந்த ஜாதகருடைய இந்த ஐந்தாம் அதிபதி போய் உத்தரத்தில் இருக்கு இல்லையா, இந்த உத்தரத்தில் யாருக்கெல்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க பேரண்ட்ஸுடைய சீக்ரெட்டாக தெரிஞ்சிருப்பாங்க. சீக்ரெட்னா என்ன? எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, யாரு கூட பழகுறாங்க, பழகுறவங்க எப்படி, இவங்க என்ன நோக்கத்தில் இருக்காங்க, இவங்களுடைய பொருளாதாரம் எவ்வளோ இருக்குது, அப்போ இவங்களால் எவ்வளவு முடியும், நம்மளுக்கு என்ன செய்ய முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குழந்தை ஆசைப்படும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். லக்னத்துக்கு ஐந்தாம் தேதி உத்தர நட்சத்திரத்தில் இருக்குது. இது ஒரு ஜாதகம் வச்சுக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு அவங்க அப்பா அம்மானால ஒரு 1 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த குழந்தை என்ன ஆசைப்படும்னா, எனக்கு 30,000 செலவு பண்ணு, இப்போ உடனே செலவு பண்ணுன்னு சொல்லும். மாதம் 1 லட்சம் சம்பாரிச்சா. இதே ஜாதகம், இதே உத்தர நட்சத்திரத்தில் இன்னொரு ஜாதகம், மாதம் 20,000 தான் சம்பாதிக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன செய்யும்னா, மாதம் எனக்கு ஒரு 3,000 செலவு பண்ணு, அப்படியே மாறுது பாருங்கள், 3,000. இதே ஜாதக அமைப்பு 10 லட்சம் மாதம் சம்பாதிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணால் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மாதத்துக்கு வெட்டி செலவு பண்ணுற மாதிரி இந்த குழந்தை பண்ணும். அப்போ ஐந்தாம் தேதி உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த குழந்தை இப்படிலாம் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணும். இந்த குழந்தை வேறு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, லேட் நைட்டு தூங்கும். உங்கள் ஜாதகத்தில் உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது ஐந்தாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, ஒன்பதாம் அதிபதியாக யாராக வேணாலும் இருக்கட்டும், எந்த பாவாதிபதியோ அந்த பாவக காரக உறவு பொய் சொல்லும், சூடாக சாப்பிடும், உடனே வேணும்னு ஆசைப்படும், புகழுக்கு அடிமையாகும், புகழணும் அப்படின்னு ஆசைப்படும், லேட் நைட் தூங்கும், ரொம்ப லேட்டாக எந்திரிக்கும், டைமிங்க்கு வேலைக்கு போகாது, முழு சுதந்திரம் வேணும்னு சொல்லும், டைம் இல்லாமல் வேலை செய்கிற வேலைன்னா ஓகே, இல்லாட்டி எனக்கு வேணான்னு சொல்லும், மைண்ட் ஒர்க்கு தான் செய்யும், அதுலேயும் சுயநலமாக இருக்கும், நிறைய ஆடம்பரத்தை எதிர்பார்க்கும். ஆனால் இது சம்பாதிக்காது. இவங்களுடைய அப்பா அல்லது அம்மா பெரும்பாலும் இந்த உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த வீட்டில் ஆண் ஆதிக்கம் நல்லாவே இருக்கிறதில்ல, பெண் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. அதனால் கம்பல்சரி அவங்களுடைய அம்மாவுடைய வருமானத்தை இவங்க கை வைப்பாங்க, அவங்களுடைய அம்மாவுடைய அம்மா வருமானத்தையும் கை வைப்பாங்க. அப்போ அம்மாவுடைய அம்மா வந்து பாட்டி செல்லமாக இருக்கும், அவங்களும் இவங்களுக்கு செய்வாங்க, இவங்களுக்கும் செய்வாங்க. அதிகமாக அவங்களுடைய டோட்டல் பொருளாதாரத்தை இவங்க கையாண்டுக்கிட்டு இது போக கெட்ட தீய பழக்க வழக்கத்துக்கும் போவாங்க. அப்போ தீய பழக்கம்லாம் என்ன அப்படின்னா, சாதாரணமாக வந்து ஒரு புயலை போடுறதா இருக்கலாம், பாக்கு போடுறதா இருக்கலாம், சிகரெட்டு, உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி கெட்ட போதை பழக்க வழக்கத்துக்கும் இவங்க 18 வயசுக்கு முன்னாடியே அடிக்ட் ஆயிடுவாங்க. மற்ற ஜாதகங்கள்லாம் என்ன சொல்லுவோம்டா, பெரும்பாலும் வந்து லேட்டாகும், இல்லை சார் இவங்க பின்னாடி ஒரு 40 வயசில் சார் எங்கள் வீட்டுக்காரர் வந்து தண்ணி அடிக்கிறாரு. நிறைய பெண்கள் சொல்கிறது நம்மள்ட்ட என்னடா, எங்கள் வீட்டுக்காரர் இப்போ வந்து புதுசாக ஒரு புயலை போடுறாரு சார், புதுசாக ஒரு சிகரெட் குடிக்கிறார் சார், புதுசாக ஒரு பொண்ணோட பேசுகிறார் சார் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி ஜென்ஸ் வந்து சரி இவ்வளோ நாள் இல்லாமல் என் சம்சாரம் வந்து இப்போ தேவையில்லாமல் வந்து ஒரு சில இதெல்லாம் சாப்பிட்றாங்க, இது எனக்கு பிடிக்கல, ஒரு சில மாதிரி அவங்க பேசுகிறாங்க, அவங்க டெக்ஸ்ட்லாம் பார்த்தேன் தப்பாக இருக்குது. இதெல்லாம் எந்த வயசில்? 40 வயசு, 50 வயசில், 35 வயசுக்கு மேலே. ஆனால் இந்த உத்தரத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, 18 வயசுக்கு முன்னாடியே 30 வயசுக்கு மேலே செய்கிற செயலை செய்யுது அப்படின்னா அவன் பார்த்துக்க எந்த அளவுக்கு அந்த ஒரு நட்சத்திரத்தை யாருமே நம்ம தெளிவாக பார்க்கறதில்ல. அஸ்வினிலேருந்து ஆரம்பிப்போம், அஸ்வினிலேருந்து லைனாகவே சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த உத்தராங்கிற ஒரு ஜாதகம் போடுறதுனால சொல்கிறேன். அப்போது ஒரு 5ஆம் தேதி உத்தரத்தில் இருக்கும்போது நம்ம ஒரு குழந்தைகளை நிறைய குழந்தைகளை பார்த்துருக்கோம். அவங்க சிறு வயதிலேயே வந்து ரவுடித்தனத்துக்கு ஆளாகிறாங்க, அடுத்தவங்களை மிரட்டுறாங்க. அதே மாதிரி மிரட்டுறாங்க எப்படி, ஏய் நீ இப்படி தான், நானும் இப்படி தான், நீ என்ன யோகியமா என்னை கேள்வி கேட்கறதுக்கு, அந்த மாதிரி பேரண்ட்ஸையோ பேரண்ட்ஸோட பேரண்ட்ஸையோ மிரட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ பூர்வீக சொத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க, தாயோட சொத்தை தான் அதிகமாக சுரண்டுறாங்க. தாயும் மகளுன்னு வச்சுக்கலாம், அம்மா மகன் இல்லை அம்மா மகன் ரெண்டு பேருமே அது என்ன நடக்குதுன்னா பாம்பு கீரி மாதிரி ஒரு அந்யூன்யமே இல்லாமல் ரொம்ப வந்து மோசமான ஒரு நிலைமைக்கு அவங்க சண்டை போடுறது இந்த மாதிரி இருக்கிறது பண்ணுறாங்க. பெரும்பாலும் 90% லவ் மேரேஜ் தான் பண்ணுறாங்க.
இந்த கிருத்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரம் பெரும்பாலும் காதல் திருமணத்தை தான் அதிகமாக ஆகுதுங்க. அப்போ காதல் திருமணம் இந்த ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எப்படி சார் சொன்னீங்க? அப்போ 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி இதெல்லாம் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதை விட இது மிக கொடுமையாக கடுமையாக வேலை செய்த பாதிக்கப்படுது. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், நம்ம இந்த அழைப்பு நேரத்துக்கு நம்ம ஜோதிடசன் கம்யூனிட்டி யார் பார்த்தீங்கன்னு தெரில, உங்கள் வாழ்க்கையில் வந்து கம்பல்சரி உங்களுடைய விதியவே மாற்றம் மட்டும் இல்லாமல்
ப்ரோ, அந்த லவ் மேரேஜ்னு சொன்னீங்க, அது எதனால சொல்றீங்க?
இந்த சொல்கிறேங்க, உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அமைப்பு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொன்னோம்.
ம்.
இப்போ லவ் மேரேஜ் அப்படிங்கிறது இந்த உத்தர நட்சத்திரத்தில் 5ஆம் தேதி இருந்ததுனால இந்த ஜாதகர் லவ் மேரேஜ் இல்லை, இந்த ஜாதகருடைய பையனோ பொண்ணோ இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு பையனும் இருக்குது பொண்ணு இருக்குது, அவங்க லவ் மேரேஜு, அவங்க காதல் திருமணத்தை விரும்புவாங்க. அந்த காதல் திருமணம் பண்ணுறது இவங்க ஜாதியாக கண்டிப்பாக இருக்கவே இருக்காது.
ம்.
வேறு ஜாதி அல்லது வேறு மதம். எனக்கு தெரிஞ்சு நிறைய மதமே தான் 90% மாறி இருக்காங்க. ஒரு 10% பேர் தான் வேறு ஜாதி மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகரோட தகுதி குறைவான பொண்ணோ பையனோ, இப்போ தகுதி குறைவான நான் இன்றைக்கி எனக்கு ஒரு சொந்த வீடு இருக்குது, எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது, நான் இந்த என்னுடைய ஒரு தகுதின்னு சொல்கிறேன் இல்லையா, எனக்கு இன்றைக்கி ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது.
ம். அவங்க ஸ்டேட்டஸ். ம்.
ஆனால் அவங்க ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னா, ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த போய்க்கிறதுக்குன்னு சொல்லுவீங்க, என்ன சொல்லுவாங்க, லீஸுக்கு
ப்ளீஸ்.
லீஸுக்கா?
ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு லீஸுக்கு இருப்பாங்க, அவ்வளோதான் இருப்பாங்க, வேறு சொத்து பத்து எதுவும் இருக்காது. பையனாக இருந்தால் நல்லா ட்ரிங்க்ஸுக்கு அடிக்டா இல்லை ஏதாவது இல்லீகல் அடிக்டோட ஒரு பையன் இருப்பான். பொண்ணாக இருந்ததுன்னா தேவையில்லாத ஏதாவது பழக்க வழக்கம், மேக்கப் அடிக்ட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. நல்லா மேக்கப் பண்ணுவாங்க. ஒரு கிரக உத்தரத்தில் இருந்ததுன்னா, அது குறிப்பாக 5ஆம் தேதி இருந்தால் இந்த குழந்தை நல்லா மேக்கப் பண்ணும், சோம்பேறித்தனமாக இருக்கும். மேக்கப் எப்படி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக மேக்கப் பண்ணுறதில்ல, தூங்கி எந்திரிச்சோடனே மூஞ்சை மட்டும் கழுவிட்டு நல்ல ட்ரெஸ்ஸு பல பலன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு மேக்கப் பண்ணிட்டு போகிறது, அந்த மாதிரி வேலைகளை இவங்க அதிகம் செய்வாங்க. இவங்க நேர் வழியில் சம்பாதிக்கிறத விட குறுக்கு வழியில் தான் போய் அதிகமாக சம்பாதிப்பாங்க. நேர் வழியில் சம்பாதிக்கிறத விட குறுக்கு வழியில் தான் அதிகமாக சம்பாதிப்பாங்க. பெரும்பாலும் பெருமாளுடைய அம்ச பெயர்களை வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் பெருமாளுடைய அம்ச பெயர்களை வச்சு அவங்க பேர் கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்போது இந்த ஒரு சாதாரணமான ஒரு கிரகத்தை ஒரு 5ஆம் தேதி சனி போய் உத்தரத்தில் இருந்தால் பாட்டிக்கு சொத்து இருக்கும், அம்மாவுக்கு சொத்து இருக்கும், அம்மாவுக்கு ஒரு தீய பழக்க வழக்கம் இருக்கும், அம்மாவுடைய அம்மாவுக்கும் தீய பழக்க வழக்கம் இருக்குது. அதை அம்மாவுடைய அம்மா மக இப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சு அந்த பழக்கத்துக்கு அவங்க சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நீ இப்படி இருக்கிறதுனால பண்ணதுனால தான் நான் இப்படி இருக்கேன்னு சொல்லி இந்த குழந்தையும் செய்யும், அதை வம்சாவளியாக செய்யும்னு அர்த்தம். இவங்கெல்லாம் வந்து பொருளாதாரத்துக்காக இல்லை, சும்மா நார்மலாகவே இந்த குடும்பத்தை மற்ற பக்கத்தில் உள்ள அருகாமையில் குடும்பம் அல்லது எதிர் குடும்பம் ரொம்ப விரும்பும், லவ் பண்ணணும்னு அர்த்தம். சும்மா அன்புக்கு அடிக்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விரும்பக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஜாதக அமைப்பு இருக்குது. அப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஜாதகம் நல்லா வலுப்பெறணும், அவன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா 1 5 9 வலுக்கணும் அப்படிங்கிறது பாரம்பரியத்தில் அடிப்படையான விதி. அப்போ 1 5 9 வலுக்கணும்னா எப்படி சார் வலுக்கணும்? லக்னாதிபதி லக்னத்திலே பலமாக இருந்தாலும் அது தனிச்சு சுய முன்னேற்றத்தில் வர ஜாதகம். அதே மாதிரி லக்னாதிபதி 10க்கு இருக்குது, தொழில் செஞ்சு முன்னேற்றம். அப்போ தொழில் எப்போ செய்வாங்க? திருமணத்துக்கு முன்னாடி செய்வாங்க. அப்போ இவங்க ஒரு 25 வயசுக்கு மேலே தொழில் செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்களா? 30 வயசுக்கு மேலே. அப்போ முன்னேற்றத்தை கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்பயும் சொந்த வீடு எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஜாதகத்துக்கு இவங்களுடைய ஒரு உதாரணத்துக்கு இந்த ஜாதகம் ஆண் ஜாதகம் சொல்லுவீங்களா, இவங்களுடைய மனைவி அப்படின்னு வச்சுக்கோங்க. மனைவி இவங்களுக்கு பிரயோஜனப்பட மாட்டாங்க.
ம்.
இதே பெண் ஜாதகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, கணவர் பிரயோஜனப்பட மாட்டாங்க.
அதான்.
சரி, இவங்களை விட்டுடலாம். இவங்களுக்கு அம்மா ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? அப்போ இவங்களுடைய அம்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் சரி இருக்காது. இவங்களுடைய அப்பான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு மனைவி சரி இருக்காது. அப்போ ஒரு 3 தலைமுறையாகவே இந்த ஜாதகம் இந்த உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, 9ஆம் பாவம் கொஞ்சம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லும்போது, அவங்க ஒரு 3 தலைமுறையாக கணவன் மனைவி அந்யூன்யம் இல்லாத ஒரு குடும்ப அமைப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்கும், ஆனால் அந்யூன்யம் இருக்காது.
ம்.
எல்லாமே மிருகத்தனமாக கோவப்படுவார்கள். எப்படின்னா சும்மா கொஞ்சம் நஞ்ச கோவம்லாம் இல்லை, மிருகத்தனமாக வெறி வந்த ரொம்ப அன்பா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்க அப்படின்ட்டு என்ன சொல்கிற அப்படிமா அப்படியே அந்த கோபம் அவ்வளோ வரும். அப்படி ஒரு மிருக சைக்கோ ஒரு குணத்தை கொடுக்கக்கூடியது உத்தர நட்சத்திரத்தில் உள்ள கிரகம் அப்படிங்கிறத நேயர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க.
ம்.
இதுக்கு மேலே இதை பற்றி சொன்னாலும் டென்ஷன் ஆயிடுவீங்க. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, ரகசியங்கள் நிறையா இருக்குது. நம்ம அவ்வளையும் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாத காரணத்தினால நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா ஒரு உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது அவங்களுடைய மூக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுங்களா இருக்கும்?
ஐயோ! மூக்கெல்லாம் வருது.
இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல இந்த மாதிரியும் மூக்கு கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ம்.
இங்கே நார்மலாக வந்து
ம்.
இந்த இடத்துல கொஞ்சம் அகலமாக மூக்கு வந்து
எத்தனை கேள்வி கேட்குறீங்க?
ஓகே. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஐயோ!
பார்த்துருக்கீங்களா? மற்ற நேயர்களுக்கும் இன்றைக்கி அற்புதமான இதெல்லாம் சொல்கிறோம்.
அது ஒண்ணு. யாருக்கு இந்த மாதிரி ஒரு ஐயா சொன்ன அமைப்பு ஏதாவது இருக்கா? உங்களுக்கு அந்த மாரி ஏதாவது?
ஆமாம், இந்த மாதிரி வந்து நான் பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் வேணால் யாரோட ஜாதகங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு உத்தர நட்சத்திரத்தில் லக்னாதிபதியோ அல்லது உங்களோட ஜாதகத்தில் சுக்கிரனோ குருவோ இருந்தால் உத்தர நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரம் நல்லா எழுதிக்கிங்க. உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த மூக்கு இப்படி வந்து இந்த இடத்துல இப்படி விரிஞ்சிருக்கும். அப்போ இங்கே மட்டும் பெரிய மூக்காக இருக்கும், இங்கே வந்து நைஸாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ இல்லாட்டி ஒரு சிலருக்கு அப்படியே சப்பையாக இருக்கும். அப்போ இந்த மூக்கெல்லாம் இப்படி இருக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்போ உஷ்ண கிரகமான அந்த சூரியன் வரும்போது அந்த இடத்துல மெல்ட் பண்ணுறாரு, அந்த டெம்பரை வந்து அந்த டெம்பர் தன்மையை போக்குறாருன்னு அர்த்தம்.
ம்.
ஹீட் பண்ணி, அந்த ஹீட் கிரகம் தானே, நெருப்பு கிரகம் தானே.
ஓகே. ம். ம்.
ம்.
அந்த டெம்பர் இருக்கக்கூடிய டெம்பர் அப்படியே ஹீட் பண்ணி அப்படியே வந்து டவுன் பண்ணுறாரு. அப்போ டவுன் பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த மூக்கு அப்படியே விரிஞ்சிருது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வேணால் சாட்டில் போடுங்களேன், யாராவது இருக்கு இல்லைன்னு சொல்லி நிறையா இருக்கும். நிறைய நான் ஜாதகம் பார்த்துருக்கேன்,
ஆ
ஐயா, அப்ப
ஆயிரக்கணக்கில்.
மித்ரன் மித்ரன்
லக்னமே உத்தரமா இருந்தா?
கண்டிப்பாக இருக்கும் மூக்கு விரிப்பாக.
லக்னத்துக்கு உத்தரம்.
ஆமாம்,
கரெக்ட்.
மித்ரன் போட்டிருக்காங்க. அவருக்கு எனக்கு மேம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே.
அவருக்கு இருக்கா?
ஏன்னா இந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த உத்தரத்தில் இருக்கும்போது அந்த பிடிவாத தன்மை இருக்குது. தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு ஏங்கி நம்ம வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டியில் இறங்குற மாதிரி இருக்குது. நிறைய ஆசைகள் படுறோம். சிம்பிளாக இருந்தாலும் ஆசைகள் பட்டு பெரிய லெவலில் போய் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு போதை பழக்கத்தில் அடிக்ட் ஆகிறது, ஒரு தேவையில்லாத இல்லீகல் கண்டக்டில் அடிக்ட் ஆகிறது, இதுக்கெல்லாம் இந்த உத்தரம் ஒரு காரணம்.
ம்.
ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பமாக இருக்கும், ரொம்ப ஏழ்மையில் இருந்திருப்பாங்க. அந்த ஏழ்மையிலிருந்து அடுத்து வர்றதுக்கு அவங்க கஷ்டப்பட்டதில் அந்த ஏக்கங்கள், கவலைகள் இது அப்படியே வந்து மாறி ஒரு நல்ல ஒரு அடுத்தவங்க நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண நல்லாயிருக்கும். இதை அந்த சப்போர்ட்டிவ் வந்து அவர் தவறாக மாறிடுது. அந்த ஆப்போசிட் நபர் பண்ணுறது தான் அதுக்கு இவங்களும் துணை போகிற சூழ்நிலை அமைஞ்சிருது. அப்போ ஒரு அஞ்சாம் அதிபதி உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த குழந்தைய நம்ம எப்படி வளர்க்கணும்?
ம்.
ஆரம்பத்தில் வந்து ஒழுக்கம், நீதி, நேர்மை, அடுத்து பொருளாதாரம், உனக்கு என்ன வேணும் அதை நான் செய்கிறேன், உனக்கு எதாக இருந்தாலும் ஏன்ட்ட கேளுன்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்லணும்.
ம்.
அதிகாலையில் ஃபஸ்ட்டு எழுப்பணும். இந்த ஐந்தாம் அதிபதி உத்தரத்தில் இருக்கும்போது குழந்தை என்ன பண்ணும்? 8 மணி இல்லை 10 மணிக்கு தான் எந்திரிக்கும். ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கும். 8 மணிக்கு எந்திரிச்சோன்னே போகும். சாப்பிட்னா வீட்டிலேருந்து கொண்டு போனால் கொண்டு போக மாட்டேன்னு சொல்லும். சாப்பாடை பேக்கில் எடுத்து போய் எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லும். இல்லை நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்றேன்னு சொல்லும்.
ம்.
ஆச்சரியமாக இருக்கா உங்களுக்கு?
ஆமா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அப்படி தான் சொல்லும். நீங்கள் வேணால் உத்தர நட்சத்திரத்தில் நீங்கள் வேணால் இந்த 10 வயசு குழந்தைய விட்டுருங்க, 20 வயசுக்கு மேலே உள்ள ஆண் பெண் யாராவது இருந்துட்டு அவங்க காலையில் கரெக்டாக அவங்க 7 மணிக்கு எந்திரிச்சு அவங்க வேலைக்கு 9 மணிக்கு போயிடறாங்கன்னு சொல்லுங்கள், போகவே மாட்டாங்க.
ம். ம்.
ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணிட்டு வலுக்கட்டாயம் போவாங்க. சரி, இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், இவங்க வேலைக்கே போக மாட்டாங்க. சரிங்களா? எதுக்கு அவ்வளோ சுற்றி வளைச்சிக்கிட்டு வேலைக்கு போவாங்க கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு.
<laughs>
இவங்க தொழிலே செய்வாங்க, இவங்க வேலைக்கு போக மாட்டாங்க. இவங்களுக்கு முழு சுதந்திரம் தேவைப்படும்.
ம்.
அதனால் வேலைக்கு போகாத ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த ஒரு வார்த்தை எப்படி ஐந்தாம் தேதி போய் உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த குழந்தை வேலைக்கு போகாது.
ம்.
ஒரே பாயிண்ட். இங்கே ஏதாவது ரூல் இருக்கா ஜோதிடத்தில்? அப்படி நம்ம எத்தனையோ லைவ் பண்ணியிருக்கோம். யாராவது நீங்களே எத்தனையோ லைவில் பார்த்துருக்கலாம். இன்றைக்கி ஜோதிடர்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜோதிடர்கள் லைவ் பண்ணுறாங்க. நான் சொல்கிற லைவில் இது இல்லை சார், நாங்கள் அப்படிலாம் இல்லை, கரெக்டாக வேலைக்கு போகிறோம், யாராவது இருந்தால் பண்ணுங்க, பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஜாதகம் இப்படித்தான் அமைப்பு. இது இந்த சூரியன் வந்து பிரகாசம். அப்போ என்னடா தான் வெளி உலகத்துக்கு நிறைய தெரியணும், தானால் புகழ மற்றவங்க அடையணும். நான் ஒருத்தர்கிட்ட போய் அடிமையாக இருக்க முடியாது. சூரியனை அடக்க முடியுமா?
ம்.
அடக்க முடியாது.
ம்.
அப்போ நெருப்போட தன்மை எப்படி? அப்போ நீர்த்தன்மை அதிகமானால் அந்த ஜாதகம் அடக்கலாம்.
ம்.
அப்போ அந்த ஜாதகத்தில் சந்திரன் நல்லா வலுப்பெற்று எதை யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்தால் அவங்களுக்கு மட்டும் அவங்க கட்டுப்படுவாங்கன்னு அர்த்தம்.
ம்.
இந்த மாதிரி உத்தர நட்சத்திரத்தில் உள்ள ஜாதகத்தை அடக்கணும்டா ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் அதிகமாக கிரகம் இருந்து அல்லது சந்திரன் நல்லா வலுப்பெற்று ஹையஸ்ட் பாகை பெற்று இருந்தால் அவங்கள வச்சு இவங்களை மடக்கலாம், கொஞ்சம் அடக்கி கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வரலாம்.
ம்.
அப்படி இல்லாட்டி கண்ட்ரோலே கொண்டு வர முடியாது. இவங்க பெரும்பாலும் உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் வாழக்கூடிய ஜாதகம். 5ஆம் அதிபதி போய் 12க்கு போயிடுச்சுன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா 6 ஊர் விட்டு 6வது ஊரில் தான் இவங்க வாழ்வாங்க.
ஓகே.
நீங்கள் யாராவது அப்படி யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். 5ஆம் தேதி 12ல் போய் இருந்து அது உத்திரோடைய நட்சத்திரத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியங்கிறது நெருப்பு, சரிங்களா? சனிங்கிறது இங்கே 5ஆம் தேதி 5ஆம் பாவம் பூர்வீகம். பூர்வீகத்தை நெருப்பு விட என்ன தீ வச்சா அழிச்சிட்டு அந்த ஊரை விட்டு ஓடி வந்துடுவாங்கன்னு அர்த்தம்.
ம்.
6வது ஊர் என்னைக்கு போகிறாங்களோ அன்றைக்கி தான் அவங்க டெவலப், அது வரை டெவலப்பே இல்லை.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து ஐயா சொன்ன மாதிரி எனக்கு பொருந்தது அப்படின்னா, நீங்க வந்து ஏதாவது இருக்கு எனக்கு கரெக்டா அந்த மாதிரி இருக்கியா அப்படின்னா சாட்ல வந்து பதிவு பண்ணுங்க. ஓகே.
லைக்
400 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா 20 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஓகே.
ஓகே, இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம 5ஆம் பாதத்தை வச்சு குழந்தைய மட்டும் சொன்னோம். இந்த குழந்தைக்கு இன்னும் அதிகமாக வந்து பெரும்பாலும் இவங்களுடைய தொழிலில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, இந்த ஜாதகருடைய குழந்தை ஜாதகம் பற்றி கேட்குறதுக்காக தான் எனக்கு ஃபோன் பண்ணார். குழந்தையோட ஜாதகம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க குழந்தை ஜாதகம் என்கிட்ட கொடுக்கல, சரிங்களா? அவங்க